ரவிஸ் பாப்பா போட்டுக்கிட்டு தங்கம்.
ரேபிஸ்.
ஏய், எல்லாத்துலயும் சமத்து போலயே அவன்.
சமத்து பையன்.
ஆமா.
ஊசியா போடுறாங்கன்னு சொல்லிட்டு.
என்ன சமத்தா போட்டுக்குதுங்க எல்லாம்.
சமத்ததான் பெருசா பழகுனாதான் பெருசாதான் அடக்க முடியாது. வருவாங்க பாரு வில்லா தங்கம் சமத்தா இருக்க முடியுதுங்க. ஊசி போடணும்லப்பா. உங்களுக்காக தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்காங்க. JK bed ஷாப்ல இருந்து வந்திருக்காங்க.
ரெடி ஆயிடும் அடுத்த வருஷத்துல ரெடி ஆயிடும்.
யார் விட்ட போறா? தம்பியா சாரா?
எல்லாம் சேர்ந்து தான் சாரு நாங்கெல்லாம் சேர்ந்து தான் எங்க டீம் தான். மாறி மாறி குடும்பத்தாருக்கா? இது என்ன மாறி குடும்பத்தார்? ஓகே.
வேற யாரு?
நீ வரேன்னு தான் கத்துனா. நீ பக்கத்துல மட்டும் போதும், ஊசி போட்டுக்கிட்டோம். ஐயோ, நல்லா புடிச்சுக்கோ அவனை.
சரி சரி.
சாமி பாக்குறது.
உடம்பு ஆமா.
அந்த சாமி வருது, புடிச்சுக்கோமா பிள்ளைய நல்லா. நீ அசால்ட்டா புடிச்சுக்காத, துள்ளிடுங்க. அவனை நல்லா புடிச்சுக்கோ. சாமியே என்னப்பா ஊசி போட போறியா? சாமி மூஞ்சே மாறிடுச்சுமா. முத்து அவனை புடிச்சுக்கோ, நீயும் புடிச்சுக்கோ முத்து. அவன் அடங்க மாட்டான் முத்து. அடங்கிட்டான்.
நிம்மதியா இருக்கும். சாரா, எங்க பிள்ளைங்களுக்கு
இது
தாரகையா தாரகையா அருமையா இருக்கு.
பேரெல்லாம் எப்படி இருக்கு? சாரா தாரகை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க.
இந்த போண்டா.
இது வரைக்கும் என்ன 15 போட்டுருக்கா?
புடிச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம். முதல்ல ஒரு 5 போட்டு.
முடிஞ்சா?
சரி.
இது ஜான் வந்து யூடியூப்ல ஃபேமஸ்.
ஆ
கத்துவாங்க வந்துச்சுடா.
அப்படியா? ஓ.
ஐயோ அது கத்து நீ ஃபுல்லா பாவம்.
தென்புள்ள இல்ல.
அதான் கத்தும். குட்டி அப்படிதான் போன டைம் கத்திக்கிட்டு கிட.
அதுக்கு
ஆ இருக்குமா? இது பரிசு இருக்கு.
சீனா இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஊசி.
பாவமா, அதுக்கு ஊசி போட்டே ஆகணுமா? அம்மா புள்ளைய நல்லா புடிமா. ஐயோ துள்ளுண்டி.
இருக்கட்டும் இருக்கட்டும், போட்டுதானே ஆகணும்.
ம்.
அப்புறம் அது ஒண்ணு நம்மளுக்கு தாங்க முடிய மாட்டேங்குது.
இதுக்கெல்லாம் முடி கொட்டி போச்சு இருந்துச்சுல, அதுக்கு போட்டுதான் சரியாயிட்டு. அந்த மாத்திரை நீங்க கொடுத்த மாத்திரை.
இல்லையா?
இதுக்கு ரெண்டு ஊசி தானே? நான் ரெண்டு ஊசி போட்டுருவோம். பூஸ்ட் போட்டாச்சா?
போடுங்க போடுங்க போடுங்க.
அவ்வளோதான். அடுத்து செல்லப்பா தூக்கிட்டு வாங்கடா.
21,000.
21,000மா?
21,350 ரூபா வருது.
ம்.
21,000 தான்.